G News.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் சார்பில் தோழர்கள் அங்கங்கே இருக்கிறவங்க உடனடியாக பந்தலுக்கு வந்து அமருமாறு கேட்டுக்கிறோம். தோழர்கள் கொஞ்சம் கட்டுப்பாடு மிக்க போராட்டமாக நாம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. ஆகவே தோழர்கள் கொஞ்சம் அங்கங்கே நிற்கிற தோழர்கள் பந்தல் அருகில் வந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். தோழர்கள், நம்மளுடைய கடைசி வரலும் நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நம்மளுடைய கோரிக்கைகளுக்கான நடவடிக்கைகளை முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுக்கிற போராட்டங்கிற அடிப்படையில் இந்த போராட்ட நிகழ்வுக்கு நம்மளுடைய மாநில துணைத் தலைவர் அன்பு தோழர் ராஜமாணிக்கம் அவர்களை வரவேற்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன்.
செயலாளர்கள் மகாதேவன் அவர்களே, ஹரிபாலகிருஷ்ணன் அவர்களே, சையது யூசுப் ஜான் அவர்களே, செந்தில்நாதன் அவர்களே, பழனிசாமி அவர்களே, துவக்கோரை ஆற்ற இருக்கக்கூடிய அறநிலைத்துறையின் மாநில தலைவர் அன்புக்குரிய தோழர் வாசுகி அவர்கள்.
சொல்லி கேட்கிறீங்க பாருங்க. இதிலிருந்து நாங்க தெரிஞ்சிருக்கிறோம். ஆகவே வருகிற சட்டமன்ற நிகழ்வில் நாங்கள் உங்களுடைய கோரிக்கைகளும் இந்த ஆணையம் அமைக்கிற நிகழ்வில் நாற்பத்தோரு மாசத்திற்கும் ஒரு தீர்வை உருவாக்குவதற்கான வாய்ப்பை நிச்சயம் உருவாக்குவோம் என்று சொல்லி வேல்முருகன் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருக்கிறோம். தமிழகத்துடைய ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க விரும்புகிறவர்களாக நாங்கள் இருக்கிறோம் மாற்று கருத்து இல்லை. ஆகவே சாலை பணியாளருக்கு நீதிமன்ற தீர்ப்படிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கம் பெறுகிற போது மக்களை சந்தித்து பல லட்சக்கணக்கான கையெழுத்தை இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பெற்றக்கூடிய தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பில்.
சாலை பணியாளர்களின் நாற்பத்தோரு மாத கால பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி அதற்குரிய ஊதியம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை கழக ஆட்சி அமைந்தால் நிறைவேற்றப்படும் என்று சொன்னார்கள். நெடுஞ்சாலைத்துறை என்பது மக்கள் சேவைத்துறையாக தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்று சொன்னார்கள். மத்திய அரசு அமைத்திருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவினுடைய கட்டமைப்பில் ஐம்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த சுங்கச்சாவடிகளை அகற்றுவோம் என்று சொன்னார்கள். அகற்றுவதற்கு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி எழுதியிருக்கிறார்கள் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய அதே நேரத்தில் தமிழக சட்டசபையில் மாநில நெடுஞ்சாலை ஆணைய சட்டம் என்கிற ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு நூத்தி நாற்பது அரசாணை மூலமாக மாநில நெடுஞ்சாலைகள் என்று இருக்கக்கூடிய பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகளை தனியார் கம்பெனிகள் பராமரித்து கட்டமைப்பு செய்யக்கூடிய வகையில் தனியார் கையில் கொடுப்பதற்கு இந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆணையத்தின் மூலமாக அந்த பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் சாலையில் இருக்கக்கூடிய மூவாயிரம் சாலை பணியாளருக்கு மேல வெளியேற்றப்படுவார்கள். சற்றேறக்குரிய பொறியாளர் தொடங்கி அனைத்து நிலை பணியாளர்கள் ஐயாயிரம் பணியாளர்கள் அந்த நிலையிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அதை முழுக்க முழுக்க தனியார்கள் நிர்வகிப்பார்கள். கிராமப்புறத்தில் இருந்து புதிதாக வேலைக்கு வர தகுதியாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு ஐயாயிரம் பணியிடங்கள் ஒழிக்கப்படக்கூடிய அவல நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கு. சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கம் இது செய்யக்கூடிய செயல் அல்ல. குறிப்பாக நாங்கள் சொல்ல விரும்புவது, மாநில